நான் போடுறது பூரியா இல்லை அதிரசமான நீங்களே வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள் எப்படி உப்பி வருதுன்னு. இந்த மாதிரி உப்பி வந்தால் தான் அதிரசம் வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி உங்களுக்கு அதிரசம் வேணும்னா இந்த வீடியோ பாருங்கள். ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்க, ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் தான். இதுக்கு நான் 1 கிலோ பச்சரிசி, அதாவது கடைகளில் வாங்கின பச்சரிசி தான், மாவு பச்சரிசிலாம் இல்லை. இதை 1 மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு அப்படியே வந்து மிஷினில் கொடுத்து இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை நம்ம சலிக்கணும். ஏன்னா இடித்த மாவு ஈர மாவுங்கிறதுனால அதில் கப்பி இருக்கும். இப்போ சலிச்சாச்சு பாருங்கள். இதை அப்படியே அமுக்கி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 1 கிலோ பச்சரிசி எடுத்திருந்தேன் இல்லையா, 3/4 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். அந்த வெல்லத்தில் 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி வெல்லத்தை கரைச்சிட்டு வேறு அகலமான பாத்திரத்தில் வெல்லத்தை வடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பாகுபதம் பார்க்கணும். வெல்லத்தை வடித்தவொடனே 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் ஏலக்காய், 1/4 டீஸ்பூன் சுக்கு பவுடர், இது எல்லாத்தையும் சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைய விட்டுறலாம். பாகுபதங்கிறது தண்ணியில் விட்டால் நம்ம கம்பி பதத்துக்கு வரணும், அதான் பாகுபதம். நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோவில் இந்த மாதிரி பாகுபதம் பார்த்துருக்கோம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாகுபதம் வந்ததுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் எள்ளு, 1/4 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம இடித்து வச்ச மாவை அந்த பாகுபதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்து கிளறினா சூப்பராக மாவு ரெடி ஆயிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் காற்று போகாமல் ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சிருந்தேன். நான் ஃப்ரிட்ஜ்ல எல்லாம் வைக்கலைங்க, வெளியில் 2 நாள் வச்சிருந்தேன். 2 நாள் கழிச்சு வாழை இலையில கொஞ்சமாக ஆயிலோ நெய்யோ தடவிட்டு தட்டி எடுத்து ஆயிலில் போட்டாக்கா அழகாக உப்பி வருவாங்கங்க. இது அம்புட்டு ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.